Thalapathy Vettri Kazhagam, அதாவது தளபதி vijay அவர்கள் தன்னுடைய அரசியல் பிரவேசத்தை அறிவித்து விட்டார். இப்போ அரசியல் பிரவேசத்தை அறிவித்து விட்டாலும் கடந்த சில வருடங்களாகவே பார்த்தீங்கன்னா விஜயோட அணுகுமுறைகள், செயல்பாடுகள் எல்லாமே அரசியல் மயமாக தான் இருந்துச்சு. ஸோ அப்படிப்பட்ட ஃபோட்டோஸ் அப்புறம் வீடியோஸ் இதெல்லாம் பார்க்கும்போது vijay கூடவே ஒயிட் அண்ட் ஒயிட்டில் ஒரு ஆள் ஆஜானுபாகவா அங்கேயும் இங்கேயும் சுறுசுறுப்பாக வேலை செஞ்சுட்டு இருந்ததை நம்ம பார்க்கத்தான் செஞ்சுருப்போம். அந்த ஆள் வேலை மட்டும் செய்யாமல் வேலை வாங்கி கொண்டிருந்தார் அப்படிங்கிறதான் இங்கே கவனிக்கணும். அதுவும் எப்படி அப்படின்னா அதட்டல், மிரட்டல், உருட்டல், இப்படி விஜயோட ரசிகர்களை வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய கட்டுப்பாட்டிலே வச்சிருந்தாரு. அது மட்டும் கிடையாது, சில ரசிகர்களை வந்து கடுமையான வார்த்தைகளால் திட்டின வீடியோவும் பயங்கரமாக பிரபலமாச்சு. அந்த நபர் யார் அப்படின்னா bussy anand. ஆக்சுவலி விஜயோட கட்சி பேரான Thalapathy Vettri Kazhagam எந்த அளவுக்கு எல்லாருக்கும் ஞாபகத்தில் இருக்கு, அவ்வளவு பரிச்சயம் அப்படின்னு தெரியல. ஆனா bussy anand அப்படிங்கிற பேர் பார்த்தீங்கன்னா கடைக்கோடி ரசிகனுக்கும் நல்லா கிளியரா தெளிவா தெரிஞ்சிருக்கு அப்படிங்கிறது தான் இங்க சுவாரஸ்யமான விஷயம். இப்போ எல்லா அரசியல் தலைவருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு வலது கை அப்படிங்கிற ஒரு கை இருப்பாங்க. அவங்களோட பேச்சை தான், அவங்களோட வழிகாட்டுதலின் மூலம் தான் இந்த தலைவர் செயல்படுவார். அப்படி தலைவருக்கு அவ்வளவு நம்பிக்கையை பெற்று அவருடைய எல்லா தேவைகளையும் பூர்த்தி செஞ்சு அப்படிப்பட்ட ஒரு செல்வாக்கில் இருக்கவங்க தான் அந்த வலது கை. இப்போ நம்ம bussy anand நம்ம தளபதிக்கு அப்படிப்பட்ட ஒரு வலதுகை அப்படின்னு தான் சொல்றாங்க. பேருக்கு வேணா வலதுகைன்னு சொல்லலாம், ஆனால் வலதுகை, இடதுகை, ஆள்காட்டி விரல், அப்புறம் இன்னும் என்னென்ன மிக முக்கியமான உடல் உறுப்புகள் இருக்கோ அது எல்லாமே நம்ம bussy anand தான் சொல்றாங்க. எல்லாத்த விட தளபதி விஜய்க்கு மூளையே இந்த bussy anand அப்படின்னா அப்ப எந்த அளவுக்கு அவர் நம்பிக்கையை பெற்றிருப்பார் அப்படின்னு நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் கிடையாது, தளபதியோட தளபதி அப்படின்னு பேர் வாங்கியிருக்கிற bussy anand அவர்கள் பார்த்தீங்கன்னா அவருடைய பின்புலம் ஏதோ சாதாரணமானது கிடையாது. அவருடைய பேக் ஸ்டோரியை எல்லாரும் தெரிஞ்சுக்கணும்னு ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க. ஏன்னா vijay அவர்களே பார்த்தீங்கன்னா அவருக்காக மரியாதை கொடுக்காரு, அவர் எது சொன்னாலும் செய்கிறார் அப்படிங்கிறதுனா கண்டிப்பாக அவர் சாதாரண ஆளாக இருக்க மாட்டாங்க. இன்னும் சொல்ல போனால் சில மாதங்களுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பனையூரில் நடந்த மீட்டிங்கில் பார்த்தீங்கன்னா நிறைய ரசிகர்கள் நம்ம புஸ்ஸி ஆனந்தோட காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினாங்க. அந்த வீடியோ பார்க்கறதுக்கே பயங்கர கொடூரமாக இருந்துச்சுன்னு சமூக ஆர்வங்கள்லாம் பயங்கரமாக திட்டி தீட்டி கமெண்ட் போட்டாங்க. ஆனாலும் கூட பார்த்தீங்கன்னா vijay அவர்கள் அவரை வந்து பெருசாக கண்டிக்கல போல இருக்கு. ஏன்னா அடுத்தடுத்த நிகழ்வுல பார்த்தீங்கன்னா ரசிகர்களை அவர் வந்து ரொம்பவே வந்து லெஃப்ட் ஹேண்டில் தான் ஹேண்டில் பண்ணுறாரு. ஸோ அந்த அளவுக்கு விஜய்கிட்ட அவர் பேர் வாங்கியிருக்காரு அப்படின்னா சாதாரண ஆளாக இருப்பார், கிடையவே கிடையாது. சரி, அந்த bussy anand யாரு என்ன அப்படிங்கிற பின்புலத்தை நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். அவர் யாரு என்ன அப்படிங்கிறது தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம்.
நம்ம bussy anand பார்த்தீங்கன்னா சொந்த ஊர் பாண்டிச்சேரியை சேர்ந்தவர். அதாவது புதுச்சேரின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதே ஊர் தான். அது வந்து பார்த்தீங்கன்னா முன்னாள் பிரெஞ்சு ஆளுநர் புஸ்ஸி அப்படிங்கிற பேரில் பார்த்தீங்கன்னா ஒரு தொகுதியே இருந்திருக்கு. தொகுதினா ரொம்ப குறைவான மக்கள் தொகை கொண்ட அந்த தொகுதி தான் புஸ்ஸி. அந்த தொகுதியில் நம்ம bussy anand பார்த்தீங்கன்னா எம்எல்ஏவா ஜெயிச்சாரு. ஸோ அதனாலேயே அவருக்கு அந்த bussy anand அப்படிங்கிற அடைமொழியோட பேரும் சேர்ந்து ஒட்டிக்கிச்சு. ஸோ இதனால தான் bussy anand bussy anand எல்லாரும் கூப்பிடுறாங்க. ஆக்சுவலி அந்த புஸ்ஸினா என்னவாப்பா இருக்கும் அப்படின்னு நிறைய பேர் மண்டையை பிச்சுட்டாங்க. அதற்கான ரீசன் இதுதான். பாண்டிச்சேரியில் இருக்கிற ஒரு சின்ன தொகுதி தான் புஸ்ஸி. அந்த தொகுதியில் ஒரு எம்எல்ஏவை ஜெயிச்சதால தான் bussy anand அப்படிங்கிற பேர் அவருக்கு வந்துச்சு அப்படிங்கிறதான் தெளிவாக நம்ம சொல்லிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரியோட முன்னாள் அமைச்சரும் காங்கிரஸ் பிரமுகருமான அஸ்ரப்போட உதவியாளராக நம்ம bussy anand வந்து இருந்தார். ஆரம்பத்தில் விறகு கடை வியாபாரம் தான் பார்த்துட்டு இருந்தாராம். அதுக்கப்புறம் ரியல் எஸ்டேட்டு, ஃபைனான்ஸுன்னு மனுஷன் படிப்படியாக தன்னுடைய தொழிலோட அடையாளத்தை மாற்றிக்கிட்டே இருந்திருக்காரு. அதே சமயத்தில் வருவாயும் நல்லாவே பார்த்துருக்காரு. ஸோ bussy anand பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் கட்சியோட மிக முக்கிய தலைவர்கள் ஒருவன கண்ணன் அப்படிங்கிறார் பார்த்தீங்களா, அவரு தான் புதுச்சேரி முன்னேற்ற காங்கிரஸ் கட்சி அப்படிங்கிற ஒரு கட்சியை தொடங்குறாரு. ஸோ அந்த கட்சி சார்பாக தான் புஸ்ஸி தொகுதியில் நம்ம ஆனந்த் அவர்கள், யார் bussy anand அவர்கள் போட்டியிட்டு எம்எல்ஏவா தேர்வாகிறாரு. ஸோ புதுச்சேரி காங்கிரஸ் கட்சியோட முக்கிய தலைவர்கள் ஒருத்தர் தான் கண்ணன். அவரோட அந்த புதுச்சேரி முன்னேற்ற காங்கிரஸ் கட்சி, அந்த கட்சி சார்பாக தான் புஸ்ஸிங்கிற தொகுதியில் போட்டியிட்டு எம்எல்ஏ ஆகிறாரு நம்ம bussy anand. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இஸ்லாமியர்கள், மீனவர்கள் அந்த தொகுதியில் அதிகமாக இருக்காங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா நம்ம தளபதி விஜயோட ரசிகர்கள் தான் அதில் அதிகமாக இருக்காங்க. ஸோ இதை நம்ம bussy anand பார்த்தீங்கன்னா நோட் பண்ணுறாரு. ஸோ இப்போ விஜயோட நலத்திட்ட உதவிகள் எல்லாமே கரெக்டாக அந்தந்த மீனவர்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் மற்ற மக்களுக்கும் போய் சேர்ற அளவுக்கு bussy anand பார்த்தீங்கன்னா இறங்கி வேலை செய்கிறாரு. ஸோ இதன் சார்பாகவே பார்த்தீங்கன்னா vijay ரசிகர் மன்றத்தின் கௌரவ தலைவராக bussy anand வந்து நியமிக்கப்படுகிறார். அதுக்கப்புறம் எம்எல்ஏவும் அப்படிங்கிற ஒரு சிறப்பு அந்தஸ்து இருக்குதாலே பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரி மாநில vijay மன்றத்தோட பொறுப்பு, முழு பொறுப்புமே bussy ஆனந்துக்கு தான் வருது. ஸோ தொடர்ந்து தன்னுடைய கள பணியாலும் செயல்பாடுகளும் பார்த்தீங்கன்னா vijay மக்கள் இயக்கத்தின் பொதுச் செயலாளராகவே நம்ம bussy anand ஆயிடுறாரு. இப்போ இது எல்லாத்தையும் விட ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம் என்ன அப்படின்னா, அதாவது vijay ரசிக மன்றத்தோட சாதாரண கிளை தலைவராக தான் ஆரம்பத்தில் bussy anand இருந்திருக்காரு. அவரை விஜயோட ரசிக மன்ற தலைவராக பதவி கொடுத்து அழகு பார்த்தவர் தான் நம்ம நடிகர் விஜயோட அப்பாவும் இயக்குனருமான எஸ்.ஏ. சந்திரசேகர். ஆனால் பாருங்க, காலப்போக்கில் எஸ்ஏசிக்கும் புஸ்ஸி ஆனந்துக்குமே முட்டிக்கிச்சு. இப்போ மிகப்பெரிய ட்விஸ்ட் என்ன அப்படின்னா, vijay யார் பக்கம் நிற்கணும்? அவருடைய அப்பாவான எஸ்ஏசி பக்கம் தான் நிற்கணும். ஆனால் துரதிருஷ்டவசமாக, அதாவது எஸ்ஏசிக்கு துரதிருஷ்டவசமாக நம்ம vijay அவர்கள் புஸ்ஸி ஆனந்துக்கு ஆதரவாக அவர் பக்கமே நின்னார். இதை எஸ்ஏசியை எதிர்பார்க்கவே இல்லை. ஸோ அதனால தான் எஸ்ஏசி பார்த்தீங்கன்னா தொடர்ந்து புஸ்ஸி ஆனந்தை மறைமுகமாக நிறைய பேட்டிகளை வந்து சொல்லிக்கிட்டே இருப்பார். என்னுடைய மகனை சில கிரிமினல்கள் வந்து சூழ்ந்துக்கிட்டாங்க, சில தீய சக்திகள் வந்து ஆட்கொண்டுட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே மனம் வெதும்பி பேட்டிலாம் கொடுக்க ஆரம்பித்தார். ஸோ இந்த கேப்பில் பார்த்தீங்கன்னா நம்ம புஸ்ஸி ஆனந்த் மேலே சில வில்லங்கமான புகார்லாம் இருக்குது அப்படிங்கிற தகவலும் தெரிய வந்திருக்கு. என்ன அப்படின்னா, நம்ம பாண்டிச்சேரி தெரியும், அதாவது பிரெஞ்சு மக்களோட அந்த பூர்வீகம் தான் பாண்டிச்சேரி. ஸோ அங்கே பிரெஞ்சில் இருக்கிற மக்களோட அந்த பூர்வீக சொத்து இருக்கும் பார்த்தீங்களா இந்த பாண்டிச்சேரியில், அதையெல்லாமே பார்த்தீங்கன்னா தப்பான வழியில் இல்லை சில கோக்குமாக்கான வழிகளில் வந்து புஸ்ஸி ஆனந்த் அடைந்ததா அரசல் புரசலாக செய்தியெல்லாம் சோசியல் மீடியாவில் ஓடிட்டு தான் இருக்குது. அதுவும் மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியான விஷயம்தான். இதே புஸ்ஸி ஆனந்த் 2011 வருஷம் தேர்தலில் போட்டிட்டு தோல்வி அடைஞ்சிடாரு. ஸோ அதுக்கப்புறம் தான் முழுக்க முழுக்க அவர் vijay பக்கம் வந்து ஃபோக்கஸ் பண்ணுறாரு. vijay கூட நல்ல பேர் எடுத்து விஜய்க்கு நெருக்கமாக ரொம்ப க்ளோஸ் ஆயிடுறாரு. இதில் என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, விஜயோட சித்தப்பா புதுச்சேரியில் தான் வாழ்ந்துட்டு வர்றாரு. அவரை பார்க்கறதுக்கு vijay அவர்கள் அடிக்கடி போகும் போதெல்லாம் புஸ்ஸி ஆனந்த்கிட்ட ரொம்ப நெருங்கி பழகிற வாய்ப்பு கிடைக்க புஸ்ஸி ஆனந்தோட அந்த பணிவும் சுறுசுறுப்பும் விஜய்க்கு ரொம்ப பிடிச்சி அதன் மூலம் தான் விஜயோட மனசுல நம்ம புஸ்ஸி ஆனந்த் வந்து நீக்க முடியாத நீங்க முடியாத ஒரு ஆழமான இடத்தை பெற்றார் அப்படிலாம் சொல்றாங்க. ஸோ இப்போ நமக்கே தெரியும் vijay அரசியலுக்கு வந்துட்டாரு. இப்போ vijay அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடியே விஜய்க்குன்னு சில விஷயங்கள் இருக்கணும்ல மக்களோட மனசை கவர, அதாவது விலையில்லா விருந்தகம், விலையில்லா மருந்தகம், நடிகர் vijay பயிலகம், இந்த மாதிரி பல நல் முன்னெடுப்புகள் எடுக்கிறதுக்கு மிக முக்கியமான பங்கு யாருது அப்படின்னா நம்ம புஸ்ஸி ஆனந்தோட பங்கு அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அது மட்டும் கிடையாது, கடந்த உள்ளாட்சி தேர்தலில் vijay makkal iyakkam சார்பாக போட்டியிட்ட 169 இடங்களில் 115 இடங்களில் வென்றதில் புஸ்ஸி ஆனந்தோட பங்கு அளப்பரிய பங்கு அப்படிங்கிறாங்க. ஸோ இதனால தான் vijay அவர்கள் புஸ்ஸி ஆனந்தோட கண் அசைவுக்கு ஏற்ற மாதிரி தன்னுடைய கட்டளைகளை பிறப்பிக்கிறார் அப்படின்லாம் சொல்றாங்க. ஸோ அந்த அளவுக்கு புஸ்ஸி ஆனந்த் விஜயோட மனசில் இடம் பிடிச்சார் அவருடைய களப்பணியின் காரணமா அப்படிங்கிறாங்க. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். புஸ்ஸி ஆனந்த் வந்து வல்லவர், நல்லவர், vijay மனதில் நீங்க முடியாத ஒரு இடத்தை பிடித்து விட்டார், இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட அண்டர் பாலிடிக்ஸ்னு என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஆக்சுவலி புஸ்ஸி ஆனந்துக்கு இன்னொரு அடையாளம் இருக்கு. அவர் வந்து பிஜேபியின் ஆள் அப்படின்னு தான் சொல்றாங்க. ஏன்னா பாஜகவை ஆதரிக்கிற புதுச்சேரி முதல்வர் ரங்கசாமியும் புஸ்ஸி ஆனந்தும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நெருக்கமா. ஸோ அவங்க ரெண்டு பேரும் தளபதி விஜயை அவருடைய பனையூர் இல்லத்தில் சந்தித்து மீட்டிங் போட்டது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். ஸோ அப்பவே பார்த்தீங்கன்னா அரசல் புரசலா vijay பிஜேபிக்கு ஆதரவுக்கான பிஜேபிக்கு ஆதரவான ஒரு நிலைப்பாட்டை எடுத்துருவாரோ அப்படின்லாம் வந்து அப்போவே டாக் வந்துச்சு. இத்தனைக்கும் சொல்லப்போனால் புதுச்சேரி முதல்வர் நம்ம ரங்கசாமிக்கு க்ளோஸ் ஆனவர் தான் புதுச்சேரி பாஜக அமைச்சர் நமச்சிவாயம். இவர் யாருன்னா அமித்ஷாவுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே க்ளோஸு. ஸோ அதன் மூலம் நம்ம bussy anand அமித்ஷாவுக்கே க்ளோஸ் ஆகுறாரு. ஸோ புஸ்ஸி ஆனந்தோட செல்வாக்கு எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்க. ஸோ ஒரு வழியாக பாஜகவின் ஆதரவு, அதாவது பிஜேபியோட ஆதரவு மூலம் vijay அவர்கள் களத்தில் இறக்கிவிடப்பட்டிருக்கிறார். அவருக்கு கொடுக்கப்பட்ட அசைன்மெண்ட்டு திமுக வாக்குகளை பிரிப்பது அல்லது திமுகவையே வீழ்த்துவது அப்படிங்கிறது தான். ஸோ இதனால தான் bussy anand அவர்கள் ரொம்ப ரொம்ப சுறுசுறுப்பாக முனைப்போட 24 மணி நேரமும் vijay கூடவே இருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ எது எப்படியோ புஸ்ஸி ஆனந்தும் விஜயும் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப இணைபிரியாத ஒரு நட்பில் இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இந்த நட்புக்கு பின்னாடி தலைவர் தளபதி அப்படிங்கிற அந்த உறவுக்கு பின்னாடி பிஜேபி இருக்குது அப்படிங்கிறது தான் யாரும் எதிர்பார்க்காத ட்விஸ்ட்டு அப்படின்லாம் சொல்கிறாங்க. எது உண்மையோ இந்த வருட எலெக்ஷனில் vijay அவர்கள் நிற்கல, என்னுடைய ஆதரவு யாருக்கும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாரு. சப்போஸ் 2026 அவர் யாரை ஆதரிக்கிறார் யாரை எதிர்க்கிறார் அப்படிங்கிறத வச்சு தான் இப்போ நாம் சொன்ன பிஜேபியோட அசைன்மெண்ட்டுக்கு தான் vijay வந்து அடிபணிஞ்சிருக்காரா அப்படிங்கிற விஷயம் உண்மையா பொய்யான்னு தெரியும். புஸ்ஸி ஆனந்தோட நிலைப்பாடு அப்போ என்ன, அவர் விஜயோட கட்சியில் என்ன மாதிரியான நிலைப்பாடில் இருக்காரு இல்லையா அப்படிங்கிற விஷயத்தையும் 2026 தேர்தல் நெருங்குற வேலையில தான் நம்ம உறுதியாக சொல்ல முடியும்.